Hello, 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 check, check. Hello, check, hello, check.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஹலோ, கொஞ்சம் லைன்ல நின்னு. திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லலே உமை துதிக்கே. பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாளி மீதிலேறி விளையாடி வரும் அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோம் நாமே. செய்யார் முந்தியுதித்த விநாயகனே எங்கள் முக்கணனாருடல் மகனே.
யார் நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அதையார் கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னடவார்.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
அதையார் வேலருக்காகவே முன்பிறந்த
சிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்னாடவா.
அப்படியே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
அம்மன்னாவில் தூயங்கும் சரஸ்வதியே அம்மா நல்லோசை தாயே நீ கோரம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
அம்மா குரலில் நல்லதாயே குடியிருந்து அம்மா கொஞ்சு மாடி தாயே பெற்றவரே.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
அம்மங்காடிது வார்குமி அன்னம் போலே நல்ல அலங்குதம்மா காலில் பொன் சாலங்கை.
ஆமா ஆமா அம்மோ. செய்யார் தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
அம்மா பவள கொடி தய சரித்திரத்தை இங்கு வளரெல்லாம் தயே பாடுகின்றோம்.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
அம்மா கூட்ட நல்ல தயே கலைய மாட்டி அம்மா கூட துணை தயே நீரம்மா.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நானே நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பேர பாலர்கள் ஆட்டத்தை என் சபைதனில் பாடி மகிழ்ந்திடுவீர்.
அப்படியே செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
கூடிய கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்தோம் குதித்து விளையாடுங்க, என் தங்கங்களை குதித்து விளையாடுங்க.
அப்படியே செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தங்க கலசம் எங்கும் ஜொலிக்குது, எங்குமே பார்க்குது வா, என் மேல் எங்குமே பார்க்குது வா.
ஏய் செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
குரு வீரா பொய்யார கம்பீரா சின்னாவில் குடியிருப்பார் எனப்பரே நற்றென்னை ஆதரிப்பார்.
அலே செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
மல்லி ஒரு புறமா தெய்வானை மறுபுறமா வந்தானே காவாடிக ஐயனுக்கு வந்தானே காவாடிக.
ஆமோ. நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
மறுபுறமா காவாடி மறுபுறமா மைகளே முன்னே வார ஐயனுக்கு மைகளே முன்னே வார.
அப்படியே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
வாசி வாழ்ந்த மலை வங்கின் தேரோடு மலை ஊசி வாழ்ந்த மலை ஐயனே உத்திரஜங்கட்டி வாரே.
ஆமப்போ. நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
கந்தனை எண்ணிய வந்தனம் செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே ஐயனே காரியங்கை கூடுமே.
ஆமப்போ. நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா. அப்படியே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
லைட்டா எக்கோ.
நல்ல ஒரு கைதட்டு கொடுக்குவாங்களே. இல்லை, நம்ம ஊருக்கு வந்து பிள்ளைங்க ஆடுது, ஆடுங்கால் நோவாமே பாடும் வாய் நோவாமே நீங்கள் கொடுக்குற கைதட்டு தான் அவங்களுக்கு ஒரு உற்சாக டானி. அதனால ஒரு ஆட்டம் முடிஞ்சு பண்ணாங்க முடிஞ்சாச்சுன்னா நல்லா கைதட்டுவோம். வச்சா பாரு எக்க தங்க மாடியோ சார்.
மங்களம் பரவயோங்கி வையகம் முழுது நாடி
ஆ
இங்கிருந்த பவளக்கொடி இனிதான சரித்திரத்தை
ஆ
உங்கமனாக பாட புயல் வண்ணன் மருகனானார்.
ஆ
உங்கா உன் பாதம் துதி செய்வோம் துதி செய்வோம் துதி செய்வோம் நாமே.
முருகா
செய்யார் சீர்தலைக்க கார்வொலியும் சென்னல் வில்லை நாடு இங்கு சேர்ந்திருக்கு மனைவி மக்கள் கூட்டமதில் ஆட்டம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நன்னா நானே நானே நன்னா தானே நன்னா.
மாடு கட்டி தாம்படித்தால் ஆளாது சென்னல் என்று யானை கட்டி தாம்படித்து அழகான தென்மாதுரை.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா
மதுரை அரசு செய்யும் தென்ன முடிவேந்தனவன் தென்ன முடிவேந்தனவர் சீரான பாண்டியனாம்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
அப்படியே ஆயிரம் பேர் பாண்டியர்கோ ஆணும் அவள் பெண்ணும் அவள் ஆணும் அவள் பெண்ணும் அவள் அல்லி என்னும் பெண் இருந்து
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
அங்கோர் இரண்டு வயதினிலே கோலமிட்டு விளையாடி ஈராறு வயதினிலே இன்பமுடன் தான் வளர்ந்து
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
ஐந்தாறு வயதும் ஆகி அருந்தமிழை கற்றூணந்து அருந்தமிழை கற்றூணந்தோ அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா தானே நன்னா
16 வயதும் ஆகி பருவமாய்த்தான் நீரோ பக்குவமாய்த்தான் நீன்றார் பைக்கொடியேலி மலே.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
கள்ளி என்று பேரு சொன்னால் அன்னமயில் வேடுகளு அன்னமயில் வேடுகளு அன்பாக சைந்தாடு.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
குந்தி அம்மாள் ஈர்ந்தெடுத்த குலமணிகளை வேறாம் கோவில் அரசு செய்யும் குருகுலத்து ராஜமன்னர்.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
தருமனரு பீமனரோ தன் செய்யார் ஜூனர் நகுலன் சகாதேவர் சதீர கொடிவேந்தர்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா
அரணங்கு அள்ளி தன்னை அர்ஜுனரும் மலையிட்டு அர்ஜுனரும் மலையிட்டோ அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
ராம்பை
ஓம் திகிரிதோம் தாதா தைய தைய தோம் தை
மாரியம்மனை பத்தி ஒரு பாட்டு பாட்டு.
பாடிடுவோம்.
ராம்பையார் தன்னானே நாரண்ணா நானே நாரண்ணா நானே நானே நன்னா தன்னானா நானே நானே நன்னா.
தாந்தையர் தன்னானே நானன்னா தானானே நானன்னா தன்னானே நன்னா நானே நானே நன்னா.
ஏ ஏ அதாம்பையார்
அல்ல மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்தோ தங்கரளி உனக்கு தாரம்மா மாரித்தாயே, தங்கரளி உனக்கு தாரம்மா.
அப்படியே ஆமாப்போ. ஆம் செய்யார் தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரித்தாயே, தங்கரளி உனக்கு தானம்மா.
மாடல் எடுத்து வெள்ளரளி பூவெடுத்தோ வெள்ளரளி உனக்கு தாரம்மா தாயாரே, வெள்ளரளி உனக்கு தாரம்மா.
ஆமப்போ. ஆம் செய்யார் தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரித்தாயே, தங்கரளி உனக்கு தானம்மா.
அதாமையார் செம்பால நருரிச்சு செம்பக பூ மாலை கட்டி செம்பகப்பூ உனக்கு தாரம்மா தாயாரே, செம்பகப்பூ உனக்கு தாரம்மா.
அப்படியே ஆம் செய்யார் நன்னாரி நாருச்சு நல்ல மல்லி பூ தொடுத்து நல்ல மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, நல்ல மல்லி உனக்கு தானம்மா.
வாய்க்காலிலே தண்ணி வர வாடாமல்லி மிதந்து வர வாடாமல்லி உனக்கேதாம்மா தாயாரே, வாடாமல்லி உனக்கேதாம்மா.
அப்படி ஆம் செய்யார் குளத்தை நம்ப தண்ணி வர கொத்தரளி மேல வர கொத்தரளி உனக்கு தானம்மா மரித்தாயே, கொத்தரளி உனக்கு தானம்மா.
கத்தால நறுச்சு காட்டு மல்லி நதினக்கி காட்டு மல்லி உனக்கேதாம்மா தாயாரே, காட்டு மல்லி உனக்கேதாம்மா.
அப்படியே ஆம் செய்யார் ஆனை கட்டி தேர் குழப்பி அந்தி மல்லி இழுத்து வண்டியா அந்தி மல்லி உனக்கு தானம்மா மாரித்தாயே, அந்தி மல்லி உனக்கு தானம்மா.
வண்ண வண்ண பூவெடுத்து வரணமுள்ள மாலை கட்டி அந்த மாலை உனக்கேதாம்மா தாயாரே, அந்த மாலை உனக்கேதாம்மா.
தாம் செய்யார் செண்டு செண்டா பூவெடுத்து செண்டு மல்லி மாலை கட்டியா செண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரித்தாயே, செண்டு மல்லி உனக்கு தானம்மா.
ஆத்தில தண்ணி வர அடுக்கரளி மிதந்து வர அடுக்கரளி உனக்கேதாம்மா தாயாரே, அடுக்கரளி உனக்கேதாம்மா.
தாம் செய்யார் குதிரை கட்டி தேர் குழப்பி குண்டு மல்லி நாத்து விட்டு குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரித்தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
மருதமலை போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா தாயாரே, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
ஆந்தையார் மாடு கட்டி தெருகுழப்பி மடமல்லி உண்டு வண்டி மரமல்லி உனக்கு தானம்மா மருதையே, மரமல்லி உனக்கு தானம்மா.
ஊட்டி மலை போய் வந்தேன், ஊட்டி ரோசு வாங்கி ஊட்டி ரோசு உனக்கு ஏதம்மா மாரியம்மா, ஊட்டி ரோசு உனக்கு ஏதம்மா.
வாங்கு வாங்கு. ஆந்தையார் பச்சை மலை போய் வந்து அடிபடியா வாங்கி வந்து பத்து பூவு உனக்கு ஏதாம்மா மருதையே, பத்து பூவு உனக்கு ஏதாம்மா.
கரமர போய் வந்து கனகமரம் வாங்கி வந்து கனகமரம் உனக்கு ஏதம்மா தாயாரே, கனகமரம் உனக்கு ஏதம்மா.
அடாடாடா. ஆந்தையார் கிணத்தை கட்டி நீர் குழப்பி இளமல்லி உண்டு வண்டியே இளமல்லி உனக்கு ஏதாம்மா மருதையே, இளமல்லி உனக்கு ஏதாம்மா.
பழனி மலை சரளில பாரிஜாதம் பூத்திருக்கா, பாரிஜாதம் உனக்கு ஏதம்மா தாயாரே, பாரிஜாதம் உனக்கு ஏதம்மா.
ஆந்தையார் குளத்து நம்ம தண்ணி வர கொண்ட மல்லி ஊத்து வர கொண்ட மல்லி உனக்கு ஏதாம்மா எந்தாயே, கொண்ட மல்லி உனக்கு ஏதாம்மா.
தன்னானே நானண்ணா, நானே நானண்ணா, நானே நானே நானா, நானே நானே நன்னா.
ஆந்தையார் தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானா நானே நானே நானா.
ராம்தையர்
தகதியதோம் திகதியதோம் தாதா தைய தைய தோம். கைதட்டி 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 உற்சாகப்படுத்திய புளியம்பாளைய மக்கள் அத்தனை பேருக்கும் மனமொழி மெய்களால் வணக்கத்தை சொல்லி, தக்காளி சோறு இழுக்குது. ஒரு கோயில்னு நடத்தினா கும்பாபிஷேகம் வைக்கிறது எதுக்கு? ஏன் கும்பாபிஷேகம் வைக்கிறோம்? ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் கும்பாபிஷேகம் வைக்கிறது தான் முறை. சில ஊர்களில் தகராறு போட்டு 5 வருஷம் ஆயிடுது, 20 வருஷம் ஆயிடுது. எதுக்காக 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் வைக்கிறதுனா, அந்த கும்பாபிஷேக கலசம் வச்சாங்களா வச்சிருப்பாங்க. அந்த கலசத்துக்குள்ள இனத்தை போட்டீங்க, தங்கம் வைரம் வைடூரியம் இல்லை நம்ம காய்ச்சின கருப்பீப்ப போட்டோம், இனத்தை போட்டோம், நவதானியங்களை உள்ள வச்சிருப்பாங்க. மெயினா வைக்கக்கூடிய தானியம் எதுன்னு கேட்டா சாமை. ஏன்னா ஒரு காலத்துல மழை பெஞ்சு புளியம்பாளையமே எல்லாம் அழிஞ்சு ஏதோ 4 பேர் 5 பேர் தப்புன்னு தலங்கனவே பண்ணை பண்ணி விவசாயம் பண்ணி சாப்பிடணும்ல சோறு. 12 வருஷத்துக்கு அந்த தானியத்துக்கு உயிர் உண்டு. இன்னைக்கு அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிருக்கிற 5000 வருஷத்துக்கு முன்னால கீழடியில் இருந்த ஒரு பானையில நெல்மணி இருந்து அந்த நெல்மணியில ஒரு மணி உயிரோடு இருக்குது. அப்படி அந்த நவதானியங்களை போட்டு வைக்கிறோம். ஏன்னா கும்பாபிஷேகத்துக்கு கலசம் பார்த்தீங்கன்னா உருண்டையா வைக்கிறது இல்லை, தட்டையா வைக்கிறது இல்லை, தப்பட்டையா வைக்கிறது இல்லை. ஏன் கூமாச்சி மாதிரி வைக்கிறோம்னா மழையிலே அது மல்லாக்கு நின்னுக்கு. அதுக்கு தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்றோம். மொதல் 3 வருஷம் ஆத்தா கருவறையில் இருப்பா, அடுத்த 3 வருஷம் ஆத்தா கொடிமரத்துக்கு வருவா, அடுத்த 3 வருஷம் ஆத்தா பலிபீடத்துக்கு போவா, அடுத்த 3 வருஷம் ஆத்தா கலசத்துக்கு போயிடுவா. அப்படி கலசத்துக்கு போன சாமி.